அவனை சுற்றி அவங்க ஆள் தான் இருக்காங்க. கார்லேருந்து தைரியமாக இறங்கி வரான் ஸ்டேஷன் உள்ள.
ஆ.
அப்போனா என்ன பேக்ரவுண்ட் இல்லாமல் என்ன அப்படி வருவான் அவன்? என்ன பண்ணாலும் அவன் காப்பாற்றிடுவாங்கன்னு தைரியம்.
இல்லை, இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. நியாயமாக என்ன தண்டனை கிடைக்குமோ அந்த தண்டனை வந்து அவருக்கு கிடைக்கும் நீங்கள் நம்புறீங்களா, இல்லை இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு அவர் எஸ்கேப் ஆவார்னு நினைக்கிறீங்க?
கிடைக்காதான் கிடைக்காதான் எனக்கு அவர் எஸ்கேப் ஆகிடுவாங்கண்ணா அவங்க. இப்போது ஸ்டேஷனில் பேசுறதே அவங்களுக்கு இதுவாக தானே பேசுகிறாங்க. ஆக்சுவலாக நீ நைட்டு வந்து என் ஃப்ரெண்டு பர்த்டே, அவனுக்கு சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அண்ணா நகர் கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் போனோம். அப்போ போகும்போது இவனை ஃபுல் ஜூனியர் பசங்க ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைடா வாங்கடா அப்படின்னு. சரி பக்கத்தில் தான்டா இருக்கும் அப்படின்னோடனே நாங்கள் பக்கத்தில் தானே இருக்கானுங்க போகலான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போய் பார்த்தா யாருமே இல்லை. மறுபடியும் சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வண்டியெலாம் திருப்பிட்டு வரோம். மறுபடியும் கால் பண்ணி இங்கே இருக்கோம்டா வாங்கடா அப்படின்னுட்டு மறுபடியும் கோராண்ட வரும்போது அவனுங்க பார்த்துட்டானுங்க. சரின்ட்டு அவனுங்க கூட போனோம், பார்த்துட்டானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு போனோம். போயிட்டு ஒரு சந்து எஸ்பிஓஏ பக்கத்து தெருவில் ஒரு சந்து மாதிரி தான் சந்து உள்ளே போனோம். எல்லோரும் நின்று இருந்தோம். கும்பலாக. கார் உள்ள எத்தனை பேர் இருந்தாங்கன்னு சரியாக தெரியல. வந்தானுங்க. வந்துட்டு எல்லார் மேலேயும் கார் இடிக்கிற மாதிரி ஓட்டினானுங்க.